Albert Einstein once said, "All are genius." ஒரு தடவை அல்பர்ட் ஐன்ஸ்டைன் குறிப்பிட்டார், நாங்கள் அனைவருமே புத்திசாலிகள் என சொல்லி. அவ்வாறு இருக்க எங்கள சில பேரால மட்டும் சிறப்பாக கல்வி கற்க முடியுது, சில பேரால சிறப்பாக கல்வி கற்க முடியல. இதற்கான காரணம் என்ன? அனைவருக்கும் வணக்கம். நான் VSS Thananjayan சட்டத்தரணி. இந்த வீடியோல வந்து நாங்கள் பார்க்க போற விடயம் கல்வி கற்க நாங்கள் பின்பற்றக்கூடிய 10 உபாயங்கள், டிப்ஸ் பற்றி இந்த வீடியோல வந்து நாங்கள் பார்க்க போறோம். முதலாவது விடயம் பி ஃபோக்கஸ்ட். அதாவது நாங்கள் கவனச்சிதறல்கள் ஏதும் இல்லாம ஃபோக்கஸ்டா இருக்கணும். உண்மையில வந்து நாங்கள் படிக்கல எங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து இருக்கும், நிறைய கவன கலைப்பான்கள் இருக்கும். அது எங்களை சுற்றி இருக்கிற மொபைல் போனா இருக்கலாம், ஒரு தொலைக்காட்சியா இருக்கலாம், எங்களை சுத்தி மற்றாக்கள் கதைக்கிற விடயங்களா இருக்கலாம். இந்த விடயங்கள்ல இருந்து தவிர்த்து, இந்த விடயங்களை தவிர்த்து ஒதுக்கி நாங்கள் ஒரு புதிய சூழல்ல தான் எங்களுடைய கல்வியை வந்து தொடரணும். அவ்வாறான சூழல்ல அந்த கல்வியை தொடரக்குள்ள தான் நாங்கள் ஃபோக்கஸ்டாக அந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் வந்து எங்களுடைய கவனத்தை குவித்து எங்களுடைய கல்வியை தொடர முடியும். அநேகமான நபர்களுக்கு, அநேகமான மாணவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை ஃபோக்கஸ் பண்றதுல பிரச்சனை. என்னால ஃபோக்கஸ் பண்ண முடியலையே என்று சொல்லி சொல்லணும். இப்ப நாங்கள் எப்பொழுதும் கல்வி கற்கின்ற போது, படிக்கின்ற போது நாங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக வந்து எங்களுடைய கல்வியை தொடரணும். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம் செட் அ கிளியர் கோல். அதாவது நாங்கள் கல்வி கற்கின்ற போது ஏன் கல்வி கற்கின்றோம், எதற்கு கல்வி கற்கிறோம், என்ன பாடத்தை கல்வி கற்கிறோம், அந்த பாடத்துல வந்து என்ன சாப்டரை வந்து நாங்கள் கல்வி கற்கிறோம் என்ற விடயங்களை நன்கு அறிந்து ஒரு திட்டமிடலோட நாங்கள் அந்த கல்வியை தொடரணும். உண்மையில நாங்கள் படிக்கிறது அரை மணி தியாலமா இருக்கலாம், ஒரு மணி தியாலமா இருக்கலாம், 2 மணி தியாலமா இருக்கலாம். நாங்கள் கல்வி கற்கின்ற போது அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே எங்களுக்கு ஒரு திட்டமிடல் இருக்கணும். அந்த திட்டமிடலோட அந்த கல்வியை கற்கக்குள்ள தான் அந்த குறித்த விடயத்தை வந்து நாங்கள் இலகுவாக வந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது விடயம் Choose a Study Environment. அதாவது கற்றலுக்கான சூழல் என்பது கல்வி கற்கிற விடயத்துல மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. அதாவது நாங்கள் வந்து வீட்டுல கல்வி கற்கலாம், இல்லாட்டிக்கு பாடசாலையில கல்வி கற்கலாம், இல்லாட்டிக்கு ஒரு பொது இடத்துல வந்து கல்வி கற்கலாம், நூல் நிலையத்துல கல்வி கற்கலாம். நாங்கள் எங்க கல்வி கற்றாலும் அந்த கல்வி கற்கின்ற அந்த சூழல் வந்து மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. அந்த சூழல் தீர்மானிக்கும் எவ்வளவு தூரம் சிறப்பாக நாங்கள் கல்வி கற்க முடியும், எவ்வளவு தூரம் சிறப்பாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண முடியும் என்பதை அந்த சூழல் வந்து தீர்மானிக்கும். எப்பொழுதும் நாங்கள் கல்வி கற்கின்ற சூழலை தெரிவு செய்கின்ற போது அந்த சூழல் இடையூறற்ற, எங்களுக்கு வேற எந்த விதமான பிரச்சனைகளும் கரைச்சல்களும் அற்ற ஒரு சூழலை வந்து நாங்கள் தெரிவு செய்யணும். அவ்வாறான ஒரு அமைதியான சூழலை தெரிவு செய்கின்ற போது, ஒரு இயற்கையோட ஒன்றிய சூழலை தெரிவு செய்கின்ற போது நாங்கள் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாம, அதாவது கவன கலைப்பான்கள் இல்லாம தெளிவாக வந்து நாங்கள் என்ன விடயத்தை படிக்க முனைகின்றோமோ அந்த விடயத்தை வந்து படிக்கக்கூடியதாக இருக்கும். நான்காவது விடயம் Taking Notes. நாங்கள் கல்வி கற்கின்ற போது மேலோட்டமாக கல்வி கற்காது நோட்ஸ் எடுத்து படிக்க வேண்டும் என கூறுவார்கள். அதாவது நோட்ஸ் எடுத்து படிக்கிறேன்டா என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் ஒரு பாடப்பரப்பை வந்து படிக்கல அதுல எங்களுக்கு தேவையான விடயங்கள் இருக்கும், தேவையில்லாத விடயங்கள் இருக்கும். சட்டத்துல கூட தேவையில்லாத விடயங்களை சொல்வார்கள், ஒபிக்டா டிக்டா என சொல்வார்கள். தேவையான விடயங்களை வந்து ரேசியோ டெசிடென்டி என அழைப்பார்கள். இந்த அடிப்படையில எங்களுக்கு தேவையான விடயங்களை வந்து அடையாளப்படுத்தி அந்த தேவையான விடயங்களை இனங்கண்டு அந்த தேவையான விடயங்களை குறிப்பெடுத்து படிக்கிறது எப்பொழுதும் நாங்கள் என்ன விடயத்தை படிக்கிறோமோ அந்த விடயத்துல வந்து இன்னமும் கூடிய கவனம் செலுத்தக்கூடியதாக, அந்த விடயத்தை சிறந்த முறையில வந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்ப இதற்காக நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் படிக்கின்ற போது, நாங்கள் கல்வி கற்கின்ற போது குறிப்பெடுத்து படிப்பதை வந்து எங்களுடைய ஒரு பழக்கமாக கொண்டிருக்க வேண்டும். அடுத்த விடயம் Teach what you learn. அதாவது நீங்கள் ஒரு விடயத்தை கற்கின்ற போது குறித்த விடயத்தை இன்னொரு நபருக்கு கற்பிப்பதாக போல செய்து குறித்த விடயத்தை நீங்கள் கற்றுக்கொண்டால் அது சாதாரணமாக நீங்கள் கற்கின்றதை விட பல மடங்குகள் வந்து உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உண்மையில வந்து ஒரு விடயத்தை நாங்கள் கற்பிக்கல பூரண அறிவோட பூரண விளக்கத்தோட தான் அந்த விடயத்தை கற்பிக்க முடியும். அந்த வகையில நீங்கள் படிக்கின்ற போதே, நீங்கள் அந்த குறித்த விடயத்தை கல்வி கற்கின்ற போதே இன்னொரு நபருக்கு வந்து கற்பிப்பதாக போல செய்து அந்த விடயத்தை கற்றுக்கொண்டால் இலகுவாக அந்த விடயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாகவும் இலகுவாக அந்த விடயத்தை வந்து நீங்கள் மனனம் செய்யக்கூடியதாகவும் இருக்கும். ஆறாவது விடயம் Take gaps in every 40 minutes. அதாவது நாங்கள் ஒவ்வொரு 40 நிமிடத்துக்கும் ஒரு தடவை ஒரு சிறிய இடைவேளையை எடுக்க வேண்டும். என்னதான் நாங்கள் கல்வியில ஆர்வமாக இருந்தாலும் நாங்கள் மணித்தியால கணக்கில் வந்து தொடர்ந்து கல்வி கற்கின்ற போது எங்களுடைய அந்த எஃபெக்டிவ்னஸ், அதாவது எங்களுடைய அந்த உற்சாகத்தன்மையானது, எங்களுடைய மூளை வந்து அந்த விடயத்தை கிரகிக்கின்ற தன்மையானது தொடர்ச்சியாக ஒரு கிராஃப் போல குறைந்து கொண்டு வரும். அப்ப அந்த சந்தர்ப்பங்கள்ல நாங்கள் என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னா, உண்மையில வந்து 40 நிமிடங்களுக்கு ஒரு தடவை ஒரு 5 நிமிடமோ அல்லது 10 நிமிடமோ சிறிய இடைவேளையை வந்து நாங்கள் எடுக்க வேண்டும். அந்த இடைவேளையில வந்து நாங்கள் எங்களுடைய கவனத்தை வேறு விடயங்கள்ல வந்து செலவழித்து கதிரையை விட்டு எழுந்து சுற்றி உலாவி வரக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு உலாவி வாரதால எங்களுடைய மூளைக்கு வந்து சிறிது ஓய்வு கிடைக்கும். மீளவும் நாங்கள் கல்வியை கற்க தொடங்குகின்ற போது எங்களுடைய மூளை வந்து ஒரு ஆக்டிவ் ஸ்டேஜுக்கு வரக்கூடிய தன்மையை வந்து இந்த சிறிய இடைவேளைகள் வந்து எங்களுக்கு பெற்றுத்தரும். இதால தான் பாடசாலைகள்லையும் வந்து 8 பாடவேளை இருந்தா ஒவ்வொரு பாடவேளையும் 40 நிமிடங்களை கொண்டதாக வரையறுக்கப்பட்டிருக்குது. இந்த 40 நிமிடங்களுக்கு ஒரு தடவை வந்து ஒரு பாடத்திலிருந்து இன்னொரு பாடத்திற்கு வந்து மாறுவதற்கான சந்தர்ப்பத்துல வந்து மாணவர்களுக்கு ஒரு சிறிய ஓய்வு கிடைப்பதாக திட்டமிடப்பட்டிருக்குது. ஏழாவது டிப்ஸ் Repetition. Repetition என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் கற்ற விடயத்தை தொடர்ச்சியாக மீள கற்க வேண்டும். அதாவது எங்களுடைய மெமரி, அதாவது எங்களுடைய நினைவகத்திலே, மூளையிலே இருக்கிற நினைவகத்திலே இரண்டு விதமான நினைவகங்கள் இருக்குது. ஒன்று வந்து பெர்மனன்ட் மெமரி, இரண்டாவது வந்து சப்கான்ஷியஸ் மெமரி. நாங்கள் முதல் தடவை ஒரு விடயத்தை படிக்கின்ற போது அது எங்களுடைய சப்கான்ஷியஸ் மெமரியிலே பதிவு செய்யப்படும். அந்த விடயத்தை மீள மீள கற்கின்ற போது அந்த சப்கான்ஷியஸ் மெமரியிலே உள்ள விடயமானது பெர்மனன்ட் மெமரிக்கு வந்து மாற்றப்படும். அப்ப இந்த விடயத்துக்காக இவ்வாறான ஒரு மாற்றத்தை வந்து நாங்கள் செய்யறதுக்காக மீள குறித்த விடயத்தை வந்து நாங்கள் கல்வி கற்க வேண்டும். ஒரு விடயத்தை ஒரு நாள்ல படிச்சா மீள வந்து 3 நாட்கள்ல அந்த விடயத்தை திருப்பி படிக்க வேண்டும். மீளவும் 2 வாரத்துல அந்த விடயத்தை மீண்டும் படிக்க வேண்டும். மீளவும் ஒரு 3 மாத கால பகுதியில குறித்த விடயத்தை வந்து மீளவும் படிக்க வேண்டும். இவ்வாறு நாங்கள் ரிப்பிட்டிஷனை கொடுத்து இவ்வாறு கல்வி கற்றால் குறித்த விடயமானது சப்கான்ஷியஸ் மெமரியிலிருந்து எங்களுடைய பெர்மனன்ட் மெமரி, அதாவது பிரதான நினைவகத்துக்கு வந்து மாற்றப்படும். கல்வி கற்கிற தொடர்பாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய அடுத்த மிக முக்கியமான விடயம் focus on understanding, not memorising. அதாவது எங்கள பல பேர் விடுற பிழை இது. நாங்கள் சில வேளைகளை வந்து குறித்த விடயத்தை மனப்பாடம் செய்யணும் என்று எதிர்பார்ப்போம்.
அந்த விடயத்தை விளங்கணும் என்று சொல்லி எதிர்பார்க்க மாட்டோம். ஆனா உண்மையில ஒரு மியூத்திறனான மாணவன் அல்லது சிறந்த மாணவன் என்ன செய்வார் என்று சொல்லி சொன்னா, குறித்த விடயத்தை விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில வந்து குறித்த விடயத்தை கல்வி கற்பேர். உண்மையில நாங்கள் விளங்கி படிக்கல அது எங்களுக்கு வந்து நீண்ட காலத்துக்கு வந்து ஞாபகம் நிற்கக்கூடியதாகவும் அந்த கல்வியினுடைய பிரதிபலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். குருட்டுத்தனமாக மனப்பாடம் செய்வதால் நாங்கள் எதையும் பெற்றுவிட முடியாது. அது அந்த குறிப்பிட்ட பரீட்சையோ அல்லது தேவையான காலப்பகுதியில வந்து அது அழிந்து போயிடும். நாங்கள் ஒரு விடயத்தை விளங்கி படிக்கல அது எங்களுடைய வாழ்நாள் பூராகவும் எங்களுடைய நினைவகத்துல எங்களுடைய மூளையில வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்ப எப்பொழுதும் நாங்கள் படிக்கல அனைத்து விடயங்களையும் வந்து விளங்கி படிக்கக்கூடிய நபர்களாக வந்து இருக்க வேண்டும். அடுத்த நாங்கள் கல்வி கற்கின்ற போது கவனம் செலுத்த வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம் எங்களுடைய மென்டல் அண்ட் பிசிக்கல் ஃபிட்னஸ். அதாவது எங்களுடைய உளவியல் ரீதியாகவும் உடலியல் ரீதியாகவும் நாங்கள் திடமாக இருப்பது எங்களுடைய கல்வியில மிகப்பெரிய செல்வாக்கு செலுத்தும். உளவியல் ரீதியான திடமான நிலையண்டா என்னன்னு சொல்லி சொன்னா, எங்களுக்கு எந்த விதமான ஒரு ப்ரெஷரும் இல்லாது, எந்த விதமான நெருக்கங்களும் இல்லாது, எந்த விதமான உளவியல் ரீதியான சோர்வுகளும் இல்லாது குறிப்பிட்ட விடயத்தை வந்து நாங்கள் படிக்க அல்லது அந்த படிக்கிற சந்தர்ப்பத்தில் இருக்கைக்குள்ள நாங்கள் சிறந்த வகையில படிக்கக்கூடியதாக இருக்கும். உண்மையில இது ஒரு முக்கியமான விடயம். அதால தான் பாடசாலைகள்ல வீடுகள்ல வந்து மாணவர்கள் வந்து படிக்கைகளை வந்து அவர்களுக்கு சிறந்த உளவியல் ரீதியான சுற்றுப்புறத்தை வந்து நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் என தேவைப்படுத்தப்படுது. அடுத்த மிக முக்கியமான விடயம் பிசிக்கல் ஃபிட்னஸ். அதாவது உடலியல் ரீதியாகவும் வந்து நாங்கள் திடமாக இருக்கணும். உண்மையில வந்து நாங்கள் உணவுகளை உட்கொள்கின்ற போது சிறந்த புரதச்சத்துள்ள கனியுப்புகளை கொண்ட நியூட்ரிஜஸான ஹைஜீனிக்கான ஃபுட்ஸை வந்து உணவுகளை வந்து நாங்கள் உட்கொள்ளல நாங்கள் சிறந்த வகையில வந்து கல்வி கற்கக்கூடிய நபர்களாக இருப்போம். இப்ப இந்த அடிப்படையில வந்து நாங்கள் எங்களுடைய உணவுகளையும் வந்து தெரிவு செய்யக்குள்ள வந்து இயற்கையான சிறந்த உணவுகளாக தெரிவு செய்யணும். அநேகமாக தற்பொழுது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து மாணவர்களும் ஏனைய நபர்களும் வந்து விரும்பி உண்கின்றார்கள். ஆனா உண்மையில வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் வந்து எங்களுக்கு சோர்வையும் உடல் பருமன் அதிகரிப்பையும் எங்களுடைய கல்வியை வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கும். இயலுமான வரையில வந்து நாங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்ஸை தவிர்த்து இயற்கையான சிறந்த சத்துள்ள உணவுகளை வந்து உண்ணக்கூடிய நபர்களாக வந்து மாறணும். அப்படி நாங்கள் மாறினா எங்களுக்கு கல்வி கற்கிறதும் வந்து மிக இலகுவாக இருக்கும். கல்வி கற்கிறது தொடர்பாக இறுதியான விடயமாக நாங்கள் பார்க்கக்கூடியது Like to Study Mentality. அதாவது குறித்த விடயத்தை வந்து நாங்கள் கற்கேக்குள்ள குறித்த விடயத்தை வந்து விரும்பி கற்கணும். ஒரு விடயத்தை ஆசிரியர் சொல்கின்றார் என்பதற்காக அந்த குறித்த விடயத்தை கற்க முடியாது. ஒரு விடயத்தை எங்களுடைய பெற்றோர் வந்து சொல்கின்றார்கள் என்பதற்காக நாங்கள் கற்க முடியாது. மாறாக இயல்பாகவே மாணவர்களிடத்துல வந்து கற்றலுக்கான ஒரு விருப்பு, ஒரு ஆசை ஒன்று ஏற்படணும். அவ்வாறான விருப்பு மற்றும் ஆசையோட வந்து நாங்கள் குறித்த விடயத்தை படிக்கல எந்த விதமான நிர்பந்தமும் இல்லாது தாமாகவே விரும்பி படிக்கின்ற மாணவர்கள் வந்து சிறந்த புள்ளிகளை பெறுகின்ற, சிறந்த பெறுபேறை பெற்றுக் கொள்கின்ற மாணவர்களாக வந்து இருக்கணும். இப்ப இந்த அடிப்படையில நாங்கள் எந்த விடயத்தை படிக்கல வந்து அந்த குறித்த விடயத்தை வந்து விரும்பி படிக்கின்ற நபர்களாக இருக்க வேண்டும். உண்மையில மனித வாழ்க்கையில கல்வி என்றது மிக இன்றியமையாத ஒரு விடயம்.
அனைத்து மனிதர்களுக்கும் கடவுள் வந்து இந்த மூளையை வந்து ஒரே அளவாகத்தான் படைத்திருக்கின்றார். அதாவது அனைத்து மனிதர்களும் ஒரே அளவான பிரெயின் கெப்பாசிட்டி, அதாவது மூளை கொள்ளளவை திறனை கொண்ட நபர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் படிக்கின்ற முறைகளை அடிப்படையாக கொண்டு அவர்களிடத்திலே வந்து திறமைகள் வேறுபடுது. உண்மையில நாங்கள் எந்த முறையில படிக்கணும், எவ்வாறு படிக்கணும் என்றதை தெரிஞ்சு கொண்டு படிச்சோம் என்று சொல்லி சொன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு நாங்கள் வந்து போகக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில இந்த வீடியோல நான் சொன்ன இந்த 10 விடயங்களையும் நீங்கள் கருத்துல கொண்டு படிப்பீர்களாக இருந்தால் நீங்களும் உங்களுடைய கல்வியில வந்து உங்களுடைய பரீட்சைகள்ல உங்களுடைய பாடசாலை அடைவுகள்ல வந்து சிறந்த நிலையை பெறக்கூடிய நபர்களாக வந்து நிச்சயமாக மாறுவீர்கள். இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னா இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். இந்த வீடியோ யார் யாருக்கு பிரியோசனமாக இருக்குமோ அவர்களுக்கு இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.